ஜப்பானில் அநேக பிள்ளையார் கோயில் உண்டு.
ஓகே.
பிள்ளையார் கோயிலில் நிறைய வழிமுறைகள்.
எங்க ஜப்பான்ல?
ஆமாம், ஜப்பானில்.
ஓகே. ம் ம்
அங்கே உள்ள ஒரு ஞானி என்ன சொன்னார்னா, நான் பிறந்து இந்த முக்தி அடைய வேணும் அப்படின்னா இந்த இந்தியாவில் பிறக்கணுமா, பூமியில் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி அவருடைய ரூபமாக சிவலிங்கமாகவே உள்ளே அமர்ந்துட்டார். திரிசூலத்தை வச்சுட்டார். அடுத்தது திருவண்ணாமலை ஜோதியாக கிளம்ப ஆரம்பிக்கும்.
ம் ம்
இந்த பிரளயமானதுக்கப்புறம் அங்கே அக்னியோட வெளியே கக்க ஆரம்பிக்கும்.
ஓகே.
இப்போ கூட சமீபத்தில் திருவண்ணாமலை நிறைய நிகழ்வுகளை இப்போ நியூஸ் செய்தி சேனல்லாம் பார்த்துருப்பீங்க.
ஆமா.
தென்னாடு எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா மத்திய பிரதேசத்துலேருந்து ஓங்காலேஸ்வரர், ஓங்காலேஸ்வரர்லேருந்து மத்திய பிரதேச, மகாராஷ்டிரா, இந்த 6 ஸ்டேட்டாக சேர்ந்தது தான் நம்மளுடைய தென் திசையாக குறிக்கப்படுது.
ம்.
நீங்கள் எத்தனை தடவை நீ கடவுள் மறுப்பை தெரிவித்தாலும் ஆனால் வந்து இங்கே கடவுள் மறுப்பை நிறைய பேர் ஏற்றுக்கவே மாட்டான். தானத்தில் 2 தானம் உண்டு. எதிர்பார்ப்பே இல்லாத தானம் வேறு, எதிர்பார்ப்பு தானம் ஒன்று.
தானம் ஒண்ணு. தானம்.
சாம தானம் வேதம் அப்படி இல்லையா, மந்திர உச்சாரணங்கள்.
ஆ.
ஸோ இது போல் விஷயங்கள் சில பேர் வந்து கவரக்கூடிய விஷயங்களான விஷயங்கள் பேசுறது, ஆசை வார்த்தைகள் காட்டுறது.
அப்போ தன் ஆசைக்காக மட்டும்தான் எல்லாமே பண்ணிக்கிறாங்க.
தன் தேவைக்காக சுவாமி ஏமாற்றுவாங்க. அந்த மாதிரி சுவாமி ஏமாத்துற, என்ன ஏமாத்தலை. இன்றைக்கு மரம் வச்சு தண்ணி ஊற்றுறோமா நாளைக்கு பெருசாகனா நமக்கும் இல்லை நம்ம அடுத்த சந்ததியருக்கு கிடைக்கும். அதனை போல் நம்ம அடுத்த சந்ததியருக்கு புண்ணியத்தை சேர்த்துட்டு வச்சு போங்கன்ற, அவ்வளோதான்.
ஓகே. வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பாத்தீங்கன்னா காசிலேருந்து சுவாமி சிவானந்த யோகி தான் நம்ம கூட இருக்கார். வணக்கம் சுவாமி.
வணக்கம், நம சிவாய.
சுவாமி பார்க்கறதுக்கே ரொம்ப பாசிட்டிவாக இருக்கீங்க. அதே மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கு சுவாமி. இந்த கோயில்களை பற்றியும் சரி, இந்த கோயில்களோட வரலாறுகளை பற்றியும் சரி, அதே மாதிரி அகோரிகளை பற்றியும் சரி, நிறைய கேள்விகளுக்கு சூப்பரான பதில் சொல்றதுக்காக தான் நம்ம கூட இருக்கீங்க சுவாமி. உங்களோட ப்ரீஷியஸான டைம் எடுத்துட்டு வந்ததுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு thanks சுவாமி.
மகிழ்ச்சி. சிவாய்.
ஸோ ஃபர்ஸ்ட் கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா சுவாமி, காசிலே வந்துட்டு நிறைய கோயில்கள் இருக்கு.
ஆமாம்,
ஸோ அந்த கோயிலோட வரலாறை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க. அதே மாதிரி வந்துட்டு எந்த கோயில்கள் வந்துட்டு ரொம்பவே பவர்ஃபுல்லான கோயில்கள், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க சுவாமி.
கண்டிப்பாக. பவர்ஃபுல் என்பது நம்ம பாரத தேசம் முழுவதுமே பவர்ஃபுல்லானதான்.
ஓகே.
இங்கே பிறக்கதே நாம் வந்து புண்ணியம் செஞ்சிருக்கணும். ஏன்னா ஜப்பானில் புத்திஸ்ட் மதம் இருந்தது. அதுக்கு முன்னாடி வந்து இந்துவாக தான் இருந்தார்கள். அதுக்கப்புறம் புத்த மதம் போய் புத்த மதத்தை தழுவியார்கள். ஆனால் இன்னமும் வந்து ஜப்பானில் அநேக பிள்ளையார் கோயில் உண்டு.
ஓகே.
பிள்ளையார் கோயிலில் நிறைய வழிமுறைகள்.
எங்க ஜப்பான்ல?
ஆமாம், ஜப்பானில் ஆதியில் வந்து விநாயகரை வழிபட்டது.
ஓகே. ம் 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 ம்.
எல்லாருமே இந்துக்களாக தான் வாழ்ந்தார்கள்.
ஓகே.
பிறந்தால் மனிதன் எங்கே பிறந்து இங்கே இறக்க வேண்டும் என்று ஜப்பானில் உள்ள புத்திஸ்ட் மதத்தில் சொல்லியிருக்காங்க. இதே சீனாவிலேயே 2000 வருஷத்துக்கு முன்னாடி வணிக போக்குவரத்து அந்த மாதிரி இருந்துகிட்டு இருந்த காலகட்டங்களில் அங்கே உள்ள ஒரு ஞானி என்ன சொன்னார்னா, நான் பிறந்து இந்த முக்தி அடைய வேணும் அப்படின்னா இந்த இந்தியாவில் பிறக்கணுமா, இந்த கைலாயத்தில் இந்த ஒளி தோன்றதுலேருந்து இந்த பாரதத்தில் கன்னியாகுமரி சூரிய ஒளி ஏறி இறங்கும் இடத்துல இருந்து இந்த இடத்துல வந்து நான் பிறந்து மறையணும்.
ஆ. ஆ
அது குறிப்பாக வந்து நம்ம தட்சிண பாரத்தை குறிப்பிட்டு சொல்கிறாங்க.
ஆ ஆ
எங்கன்னா உஜ்ஜயினி ஓம்காலேஸ்வரிலேருந்து கன்னியாகுமரி இருக்கும். இந்த இடத்துல எங்கே பிறந்து இது வந்தாலும் நாம் ஸ்ட்ரைட்டாக பகவானை சென்று அடைவோம்.
கன்னியாகுமரி வரைக்கும்.
அதுவும் எப்படி பக்தி மார்க்கத்தில் இருந்தாக்க அந்த இறைவன் கொடுக்கும். அடுத்த பிறவே வராதான்.
ஆ ஆ ஆ
நீ செஞ்ச karma வை கூட அதுலேருந்து விடுபட்டு முக்தி கிடைக்கும் அப்படி என்பது.
ம் ம்
அப்படிப்பட்ட இந்த பாரதமானது நாம் தான் வந்து ஆன்மீகத்தை விட்டு விலகி போயிட்டு இருக்கோம். ஏன்னு கேட்டால் இந்த ஆங்கிலேயன் வந்து உள்ளே வந்து கொள்ளையடிக்க வந்தான்.
ஓகே. ம். இந்த பிரிட்டிஷஸ்.
கொள்ளையடிக்க வந்தவன், ஆமாம், பிரிட்டிஷ்காரன்.
ஓகே.
நாம் தமிழில் சொல்கிறது தான் ஆங்கிலேயர்கள் தானே.
ஆங்கிலேயர்கள். ஓகே.
ஆங்கிலேயர்கள் அவர்களால் கொள்ளையடிக்க வரும்போது இங்கே வந்து செல்வம் எவ்வளோ எடுத்தாலும் குறையாது. இன்னொன்று வந்து அஷ்ட லக்ஷ்மின்னுவாங்க.
ம்
அஷ்டலக்ஷ்மி இங்கே வாசம் செய்கிற பூமி.
ம்
தானியத்துலேயும் குறைய இருக்காது, தனத்துலேயும் குறைய இருக்காது, தானம் பண்ணுறதுலேயும் இங்கே மாதிரி குறை கிடையாது.
ஆ
ஏன்னா அந்த அளவுக்கு கொடுக்குற மனசு உள்ளவன் நமக்கு. பார்த்தான் இந்த ஊரில் வந்து கொள்ளையடிக்கிறது பதில் நாமளே இந்த நாட்டை பிடிக்கலான்ட்டு நமக்குள்ளே மத கலவரத்தை உண்டு பண்ண முதல்ல இந்து முஸ்லீம்குள்ளே உள்ள வேற்றுமையை பெருசாக ஊதி ஊதி அதுக்கப்புறம் என்ன பண்ணால் ஜாதி கலவரத்தை உண்டு பண்ணால் ஜாதி வேறு நம்மளை பிரித்தான்.
ஆ
பிடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணால் நம்மளுடைய ஸ்கூல் சர்டிஃபிகேட்களை என்ன செஞ்சு வந்தால் ஜாதியை கொண்டு வந்து எழுதுனதே முதல்ல இதே வெள்ளைக்காரன். என்னமோ வெள்ளைக்காரன் நல்லா செஞ்சுட்டு போன மாதிரி சொல்லுவான்.
ஓ, இது ஆரம்பிச்ச காலத்துல இருந்து வெள்ளைக்காரங்க தான் இதெல்லாம்.
வெள்ளைக்காரன் வெள்ளைக்காரன் தான்.
ஓகே.
நாம் பார்த்தீங்கன்னா அரசர் காலகட்டத்திலேருந்து இன்ன வரைக்கும் ஜாதியை வந்து நாம் பிடிச்சி ஜாதியைனா அவர் குளத்துல பெண்ணை கொடுத்து பெண் எடுப்போம்.
ம் ம்
வீட்டை விட்டு வெளியில் வந்தோமா எல்லாருமே மாமா மச்சான் முறை பெரியப்பா சித்தப்பன் அப்படிதான். ஏன் எனக்கு தெரிஞ்சு நான் சின்ன வயசுலேருந்து பக்கத்து வீட்டோட அங்கிளை கூப்பிடு, அது உன் பெரிய மாமன் சித்தப்பன், அவர் வேற ஒரு ஜாதியை தான் இருப்பார்கள்.
ம்.
ஜாதிக்கு இதுக்கு இங்கே சம்மந்தம் இல்லாமல் தான் வாழ்ந்தோம்.
ஆனா இதுவே வந்துட்டு இன்னொரு முன்னோர் காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம ராஜா டைம்ல எல்லாம் முகல் இந்த மாதிரி கூட ஒரு ஒரு இதெல்லாம் இருந்தது இல்ல.
இதுக்காக தான் இருந்தாங்க, இப்படி தான் வாழ்ந்தாங்க, இப்படி தான் வாழ்ந்தது. அதனால தான் இதை ஞான பூமின்னுவாங்க, ஞானிகளை பிறந்தது. ஸோ இப்படிப்பட்ட இறைவனே வந்து ஆட்சி செஞ்ச பூமி, இறைவன் எப்போதும் நம்ம மேலே ஒரு பார்வை வச்சிருக்க பூமி அதுதான் அது. இப்போது காசியை பற்றி சொல்லணும் அப்படின்னா, இந்த பிரபஞ்சம் அழிஞ்சு முடிஞ்சு போச்சு சதுரயுகத்துக்கு முன்னாடி.
ம் ம் ம்
திரும்ப சிருஷ்டி உருவாக்கணும். சிருஷ்டியை உருவாக்கின மாதிரி எதை வேணாலும் அழியும், சரியா?
ம் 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 ம்.
நம்ம திருவண்ணாமலை, ராமேஸ்வரம், அடுத்தது திருவாரூர், கும்பகோணம், இது அடுத்ததாகப்பட்டது காசி.
திருவாரூர். ஆ ஆ
இது எப்பவுமே சமுத்திரத்துக்குள்ளே மூழ்காது, மூழ்காது.
முழுங்காது. ஓகே.
அப்படியே நீரில் மூழ்கினாலும் அந்த நகரங்களாக அழியாது.
ம்
எப்பவுமே நிலை கொண்டே இருக்கும். அப்படி உருவாக்கி பூமியில் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி அவருடைய ரூபமாக சிவலிங்கமாகவே உள்ளே அமர்ந்துட்டார். திரிசூலத்தை வச்சுட்டார். சுவாமியோடைய திரிசூலம் எப்பவுமே தாங்கி நிற்கும். மேலே வந்து புவியுடைய சக்கரத்தை சுற்றுறதுக்காக சுதர்சன சக்கரம் எப்பவும் சுற்றி இருக்கும், நாராயணனோட சக்கரம். அப்புறம் வந்து பிரம்மா மேலே அமர்ந்து சிருஷ்டியை படைக்கிறதுக்கான வேலைகள் செய்ய வைப்பார். இது பிரளய காலத்தில் இது மூணு ஒன்று சேரும். பிரம்மாஸ்திரமும் மகாவிஷ்ணுடைய சுதர்சனமும் திரிசூலமும் ஒரே நேர்கோட்டில் அங்கே சந்திக்கும் காசியில்.
காசில. ம்.
அடுத்தது திருவண்ணாமலை ஜோதியாக கிளம்ப ஆரம்பிக்கும்.
ம். ம்.
இந்த பிரளயமானதுக்கப்புறம் அங்கே அக்னியோட வெளியே கக்க ஆரம்பிக்கும்.
ஓகே.
இப்போ கூட சமீபத்தில் திருவண்ணாமலை நிறைய நிகழ்வுகளை இப்போ நியூஸ் செய்தி சேனல்லாம் பார்த்துருப்பீங்க.
ஆமா.
நிறைய பேர் அடிபட்டு தண்ணீரில் மூழ்கி சில விஷயங்கள் ஆகிப்போச்சு, பாறை உருண்டு வந்துருச்சுன்னு.
மூலிகை. ஆமா.
அந்த இடம் அவ்வளோ ஒஸ்டான இடம். மக்கள் வந்து நல்ல மக்கள் இருக்கிறாங்கன்னா அந்த இடத்துல கெட்டது செய்யறதுக்கு நிறைய பேர் வந்துருக்குறாங்க. ரெண்டாவது சாமியார் வேஷத்தில் நிறைய பேர் வராங்க. அது நானே கண்கூட நிறைய விஷயங்கள் பார்த்துருக்கேன்.
ம்.
திருவண்ணாமலையில் வந்து பொய் சொல்லி ஏமாத்தின ஏற்கனவே நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். திருவண்ணாமலை மட்டும் ஏமாத்துறது, பொய் சொல்கிறது, இது மாதிரிலாம் பண்ணால் கண்டிப்பாக வச்சு அடிச்சு தள்ளணும். திருவண்ணாமலை மட்டும் அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு இடம்.
இப்போ அதனால தான் இந்த லேண்ட்ஸ்லைடிங் வந்ததுன்னு சொல்லிட்டு சொல்றீங்களா?
எஸ், இந்த லேண்ட்ஸ்லைடிங் வந்தது காரணமே அங்கே பண்ணக்கூடிய அட்டுழிய அநியாயங்கள்.
எந்த மாதிரியான அட்டூழிய அநியாயங்கள் எல்லாம் பண்றாங்க சுவாமி?
கஞ்சா, அவின், ஹெராயின், A to Z எல்லாமே கிடைக்கும்.
ஆ. ம். ஓகே.
ரெண்டாவது இன்னொன்று, இந்த அரவாணிகள் சொல்லக்கூடியவர்கள் போகிற ஒரு பக்தர்கள் அராஜகம் பண்ணி காசு பணங்க பறிப்பது, பணம் வந்து கட்டாயப்படுத்தி பிடுங்குது, அது தவறான விஷயங்களானது.
ம். ம். ம்.
அதெல்லாம் ஈஸ்வரனுக்கு பிடிக்காத ஒரு விஷயம். அதாவது சில திருநங்கைகள் எவ்வளோ நல்லவர்கள் இருக்காங்க, உழைச்சி சம்பாதிக்கிறது, இல்லை நல்ல வேலையில் பணியில் இருக்கவங்க நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன்.
ம். ம்.
விருப்பம் இருந்து கொடுத்தா வாங்குவாங்க, சில வாங்க மாட்டாங்க.
வாங்க மாட்டாங்க.
இங்கே திருவண்ணாமலை மட்டும் அராஜகம் பிடிச்சி வாங்கக்கூடிய,
ஆமா, ஒரு 2, 3 செய்திகள் கூட வந்துச்சு. சில பேர் வந்துட்டு அடிச்சு காசு புடுங்குறாங்க.
அடித்து காசு கொடுங்கல, கம்பல்சரி போகிற மறுக்காதீங்க.
ஆ.
என்னென்னா அவர்கிட்ட நான் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறது, தயவு செஞ்சு யாரையும் வந்து கம்பல் பண்ணி காசு கொடுங்கக்கூடாது. விருப்பப்பட்டு கொடுக்கறத வாங்கலாம். இதெல்லாம் சேர்த்து தான் அண்ணாமலையோடைய அவருடைய
ஆனா அதே மாதிரி சுவாமி இன்னொரு கேள்வி இருக்கு. நம்ம கேள்விப்படுறது என்னன்னா, இந்த அகோரிகள் தான் அதிகமா வந்துட்டு கஞ்சா அடிக்கிறாங்க, அஃபின் யூஸ் பண்றாங்க, இந்த மாதிரி ஒரு பிம்பமா ஸ்டீரியோ டைப்பா நம்மளுக்கு தெரியல.
இல்லை கஞ்சா அவர் வந்து அகோரிகள் பயன்படுத்துறது கஞ்சா பயன்படுத்துவாங்க.
ஆ.
உண்மையாக வந்து ஏன்னு கேட்டால் அது வந்து சிவபானன்ட்டு அது பிரசாதம் சாப்பாடு சாப்பிட மாட்டாங்க.
ஓகே.
சுத்தமாக நான் அகோரி சொல்கிறது.
ம்.
நான் இந்த ஏமாத்த வேலை பார்த்து பண்ணிக்கிட்டு காசு ஏமாத்து நானே காசியில் பார்த்துருக்கேன்.
ம். ம்.
காசி வந்து எப்படின்னா ஒரு திவ்ய ஸ்தலம்னு சொல்லலாம்.
ம். ம்.
மொத்தம் வந்து 336 கோடி சிவலிங்கம் இருக்குது.
ம். 336 கோடி சிவலிங்கம் இருக்கு.
ஆமாம், சிவலிங்கம் 336 சிவம் காசியில் மட்டுமே.
ஓகே. காசில மட்டும். ஓ.
1 கோடி 2 கோடி இல்லை, 336 கோடி சிவலிங்கம் காசியில்.
306. ஓகே ஓகே. ம்.
இன்னொன்று வந்து அந்த மண்ணே வந்து சிவலிங்க ரூபமானது இதானது.
ம் ம் ம்.
காசியில் வந்து பிறவாத ஸ்தலங்கள் உண்டு.
ம்.
காசி தாங்கி பிடிக்கிறது. நீ எங்கே வந்தாலும் உனக்கு பூகம்பம் வரும், காசியில் வராது.
ம். வராது.
காசிக்கு வராது. காசிக்கு பிரளயம் வராது.
ம்.
எங்கே வேணாலும் பிரளயம் வரும், எல்லாம் ஆடமைக்கும் வைப்ரேஷன் இருக்கும். காசிக்கு வராத சிறப்பு வந்து. இன்னொன்று ஈஸ்வரன் வந்து இது இருக்குது. இன்னொரு விஷயத்தை வந்து பார்த்தா நம்ம தட்சிண பாரதம்னு சொல்லுவோம், உஜ்ஜயினி ஓம்கார. நிறைய பேர் வந்து இந்த ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு இதுவரையும் தான் வந்து இது தென்னாடு அப்படின்றாங்க. கிடையாது. மகாராஷ்டிராவை வடநாடுன்ட்டாங்க, அது கிடையாது. தென்னாடு எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா மத்திய பிரதேசத்துலேருந்து ஓங்காலேஸ்வரர், ஓங்காலேஸ்வரர்லேருந்து மத்திய பிரதேச, மகாராஷ்டிரா, இந்த 6 ஸ்டேட்டாக சேர்ந்தது தான் நம்மளுடைய தென் திசையாக குறிக்கப்படுது. இது வந்து அகஸ்திய மகர்ஷி சொல்லியிருக்காரு, அகஸ்திய புராணத்தில் இருக்குது.
ஓகே. ம் ம் ம்.
அது வந்து ரொம்ப சிறப்பானது. இந்த பூமியை வந்து இறைவனை வந்து நெற்றியில் வச்சிருக்காரு. அதாவது தலையினுடைய மூன்றாவது கண்ணுன்னு சொல்லுவாங்க.
மூன்றாவது கண்ணுன்னு சொல்லுவாங்களே.
இந்த மூன்றாவது கண்ணில் இறைவன் இந்த பூமியை வச்சிருக்காரு. அதனால தான் எல்லாருமே ஞான பூமின்னு சொல்லியிருக்காங்க. ஞானிகளை எங்கேருந்து பிறப்பானா சிவனுடைய இந்த நெற்றிக்கண், அதாவது பக்தி மார்க்கத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த அவனுடைய அனுகிரகத்தால் இங்கேயே வந்து பிறப்பாங்க.
நெற்றி கண்ணு, மூணாவது கண்ணு.
அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு இந்த நம்ம தட்சிண பாரதத்துக்கு. காசி வந்து இன்றைக்கி கலியுகத்தில் அன்றைக்கே வேதவியாசர் சொன்னார், பொய் பித்தலாட்டம் பிராடு பண்ணுறவன் அதெல்லாம் வந்து அங்கே வந்து போனீங்கன்னா பிடிச்சி முறித்து இது பண்ணிடும்.
ம். ம்.
ரெண்டாவது நேர மரணம் அடைஞ்சால் இன்டைரக்ட் நரகம்தான். பவித்திரமான ஒழுக்கம், நேர்மையாக நீதியோடு இருக்கிறவங்களுக்கு நேராக இறைவன் சொல்லுவாங்க, மறுபிறப்பு கிடையாது. இன்னொன்று காசியோட சிறப்பு, அந்த ஊரில் இப்போ தப்பு பண்ணி என்ன ஏதோ இறந்தாலும் எவ்வளோ குற்றமே பண்ணியிருந்தாலும் மீண்டும் பிறப்பு அந்த காசிலே பிறப்பு, காசிலே பிறப்பான், வேறு எங்கேயுமே இல்லை.
காசிலே போறோம். ஆ.
இப்போ நம்ம கூட தட்சிண பாரத்தில் பக்தி மார்க்கம் இல்லாமல் வேற எங்கேயா போய் சேர்ந்தோமா அவன் வேற ஒரு மார்க்கத்தில் வேற எங்கேயோ போய் பிறப்பான், திரும்ப எங்கேயோ இருப்பான். இறைவனான தேவ பூமி அப்படிங்கிறது நம்ம பாரத தேசம் மட்டும்தான். நீங்கள் எத்தனை தடவை நீ கடவுள் மறுப்பை தெரிவித்தாலும் ஆனால் வந்து இங்கே கடவுள் மறுப்பை நிறைய பேர் ஏற்றுக்கவே மாட்டான். கடவுள் உண்டு என்ற நம்பிக்கையோடு பிறக்கக்கூடியவன். ஏன்னா ஜென்ம ஜென்மமாக தொடரக்கூடிய இது பந்தமானது. இப்போ பவர்ஃபுல்லான ஆலயங்களை முக்கியமாக வந்து சொல்கிறேன். என்னுடைய அனுபவத்தில் நிறைய உண்டு. என்னை நாடி வர சில பக்தர்களுக்கெல்லாம் சாமி எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை வரவங்களுக்கு சும்மா வழிகாட்டுவேன். நான் அதை செஞ்சிடறேன் இதை பண்ணிடுறேன்லாம் சொல்ல மாட்டேன், பண்ணுவேன். நல்ல காரியங்களுக்கு லோக சேமம், உலகம் முழுவதும் நல்ல விஷயமா என்னன்னா அது மாதிரி விஷயங்களுக்கு பண்ணுறது தான் என்னோட குருமார்கள் எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க. நான் அதை படிச்சுட்டு செய்கிறேன்.
ஒரு பெண்ணுக்கு வந்து 28 வயசாகி போச்சு, திருமணம் ஆகலை.
ம். திருமணம் ஆகல. ஆ.
அந்த அவங்க வீட்டில் ஒரே மனக்கவலை, என் பெண்ணுக்கு வந்து திருமணம் ஆகலை, ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னாப்புல. அப்போது லாக்டவுன் முடிஞ்சதுக்கப்புறம் நான் ஒரு வழி சொல்கிறேன், நான் கண்டிப்பாக சொல்கிறேன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். திரும்ப வந்து கேட்டாங்க, சாமி இப்போது வண்டியில் போகுது எப்படி போகலான்னு. நேராக ராமேஸ்வரம் போங்க, அங்கே போய் நல்லா அபிஷேகம் பண்ணி சாமியெல்லாம் இது பண்ணிவிட்டு ஜலத்தில் நீராடிடுங்க.
ம். ம்.
அங்கே உள்ள தீர்த்தெல்லாம் நீராடிட்டு உங்களுடைய பித்திருக்கள் தர்ப்பணம் பண்ணிடுங்க.
ம். ம்.
தர்ப்பணம் முடிச்சா அங்கேருந்து நேராக வந்து காசி போயிடுங்க. காசி போயிட்டு நேராக திரும்ப வரும்போது நீங்கள் ராமேஸ்வரம் போய் நான் அதில் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அடுத்ததில் கல்யாணம் ஆகிடும், உங்களை ஆவலைன்னா என்ன கேளுங்கன்ட்டு.
எப்படி சுவாமி, எப்படி சொன்னீங்க? நீங்க ஃபர்ஸ்ட் ராமேஸ்வரம் கோயில் போயிட்டு அதுக்கப்புறமா அங்கிருந்து காசி போகணும்.
ஆமாம், காசி போகணும் நேராக.
ஓ, ராமேஸ்வரம் கோயில் போயிட்டு காசி போகணும்.
ஆமாம், காசி போகணும்.
ஆ.
காசி போயிட்டு திரும்ப அங்கேருந்து நேராக வந்து ராமேஸ்வரநாதர் தரிசனம் பண்ணால் இது பண்ணும். இன்னொன்று வந்து இந்த யாத்திரையில், ஆமாம், 2 தடவை ராமேஸ்வரம் 2 தடவை விசிட் பண்ணணும்.
அப்ப ராமேஸ்வரம் 2 வாட்டி விசிட் பண்றது மாதிரி இருக்கும். கரெக்டா? விசிட் பண்ணணும். ஓகே.
ஆமாம், ரிசீவ் பண்ணால் நல்லாயிருக்கும். இப்போ வந்து அடுத்தது அங்கே வந்து இப்போ காசிலேருந்து மண்ணு கொண்டு வரணும்.
ஆ.
மண்ணை கொண்டு வந்தீங்கன்னா நேராக வந்து நம்ம தனுஷ்கோடியில் அந்த அலை அடிக்கிற இடத்துல மணல்லாம் இருக்கும். அந்த மணலில் அவங்க சிவலிங்கம் பிடிச்சி முன்னோர்கள் நினச்சி சாந்தி நிவர்த்தி பண்ணிவிட்டு யாருக்கா முடிஞ்சால் தானம் பண்ணிவிட்டு அங்கே அப்படி முடியலனாலும் அங்கே யாரும் வாங்க கொடுக்க ஆள் இல்லைன்னா கோவிலில் வந்து யாராவது தானம் பண்ணிவிட்டு சிறப்பான பூஜையில் முடிச்சுட்டு சாமி தரிசனம் பண்ணிட்டுன்னா விரைவில் சீக்கிரமாக தரிசனம் பண்ணு, கல்யாணம் ஆகிடும்.
கல்யாணம் ஆயிரும்.
எந்த அப்படி இல்லை, எல்லா சகல கஷ்டங்களுக்கும் நீக்கிறதுக்கான நிவாரணம் இது ஒன்று.
சூப்பர்.
இது பாரு நிறைய விஷயம்
இது கல்யாணம் சார்ந்தப்பட்ட கஷ்டங்கள் மட்டும்தானா இல்ல எல்லா கஷ்டங்களுக்கும் இந்த மாதிரி?
எல்லா கஷ்டங்களுக்குமே கிடைக்கும்.
எல்லா கஷ்டங்களுக்கும்.
எல்லா கஷ்டங்களுக்குமே இந்த ஒரே பரிகாரம் எல்லாத்துக்குமே சார்ந்து நிற்கும். அப்படிப்பட்ட ஒரு இது. அதே போல் ஒரு பெண்மணி வந்து என் மாமனை திருமணம் பண்ணணும்னு நினச்சேன், என்னோடய தாய் மாமன் ரொம்ப என்னை வந்து லவ் பண்ணிட்டு இருந்தோம், திடீர்னு வேணாம்னு சொல்லிட்டாரு அப்படின்னாப்புல.
ம். ம்.
நான் சொன்னேன், நீ போய் மறுபடியும் பேசிப்பாரு. இல்லை அவர் பேச மாட்டார், என்னை பார்த்தாலே திரும்பிக்கிறாரு அப்படின்னாப்புல.
ம். ம்.
அந்த பொண்ணு வந்து நான் சொன்னேன், சரி இப்போ வேணான்னா விட்டுட்டேம்மா, ரொம்ப பிடிக்கலன்ற வர மன வருத்தப்பட, நான் கட்டினா அவரை கட்டுவேன், ஆமாம், கல்யாணம் பண்ணால் அவரை கல்யாணம் பண்ணுவேன், இல்லைன்னா நான் இறந்து போயிடுவேன் அப்படின்னாப்புல.
ஏன் ஃபோர்ஸ் பண்ணணும்? ம். ம்.
என்னடா இந்த பொண்ணு சொல்ல அழுவுது. நமக்கு வந்து பெண் பிள்ளைகள் அழுதா வந்து ஏன் குழந்தை அழுகிற மாதிரி.
அழுதா. ஆமா, அது தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லாருக்குமே அப்படிதான் சுவாமி.
எனக்கு எல்லாருமே என் குழந்தை மாதிரி தான், நீங்கள் கூட அப்படி தான் சரிங்களா?
ஆ ஆ. Thank you, thank you.
எல்லாருமே நம்ம குழந்தைகள் போல் தான். எனக்கு வந்து எல்லாருமே வந்து உலகில் உள்ள அனைவருமே என் குழந்தைகளை நான் பாவிக்கிறேன். அழுதுச்சுன்னா எனக்கு தாங்கலை. சரி தாம்மா, நான் சொல்கிற மாதிரி சில பொருளை வாங்கிட்டு வா அப்படின்ட்டு சின்ன பூஜை தான் பண்ணி கொடுத்தேன். அது கரெக்டாக 2 நாள் கழித்து மாமா என்கிட்ட வந்து பேசிட்டாரு அப்படின்னாப்புல. சரிம்மா, நான் சொல்கிற மாதிரி சொல்ல சில, அதாவது சாமதான வேதம் இதுக்குள்ளேயே முடிச்சிடலாம், சரியா, தண்டம்லாம் போக வேண்டியதில்லை அப்படின்னு சாமதான வேதத்துக்குள்ளேயே சொல்லி இது பண்ணி முடித்தேன். அந்த பொண்ணு அதே மாதிரி
இது என்னது சுவாம தாமது வேதுன்னு?
முறைகளை பயன்படுத்தக்கூடியது.
Okay okay. அது ஒரு மந்திரம் மாதிரியா இல்ல?
ஆமாம், இல்லை மந்திரம் என்பது கிடையாது.
ஓகே. ம்.
சாமம் அப்படின்னா சமயோஜன புத்தி, நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருள்.
ஓகே. ம்.
அதுக்கப்புறம் அப்படி இல்லையா தானம், பொருள் ஆசை கொடுத்து ஒருவனே ஆசைக்குள்ளே வீழ்த்தக்கூடியது தானமாக கொடுக்குது.
ம். ஆசைக்குள்ள. ஓகே. ஆ ஆ ஆ.
அது கூட எதிர்பார்ப்பான தானம். தானத்தில் ரெண்டு தானம் உண்டு, எதிர்பார்ப்பே இல்லாத தானம் வேறு, எதிர்பார்ப்பு தானம் உண்டு.
தானம் ஒண்ணு. தானம்.
சாம தானம் வேதம் அப்படி இல்லையா மந்திர உச்சாரணங்கள்.
ஆ.
ஸோ இது போல் விஷயங்கள் சில பேர் வந்து கவரக்கூடிய விஷயங்களான விஷயங்கள் பேசுறது, ஆசை வார்த்தைகள் காட்டுறது, அதான் வேதம். இதை வந்து சூட்சமான விஷயம். அதனால தான் சாம தான வேதம். இதுக்குள்ளே நிறைய அடக்கம் அர்த்தங்கள் அடங்கும். சரியா? அதை போல் நான் அந்த பிள்ளைக்கு சொல்லிக் கொடுத்தேன். கல்யாணம் முடிஞ்சு போச்சு. நான் ஒரே ஒரு வாக்கு மட்டும் கேட்டேன், நீ எனக்குன்னு எதுவும் கொடுக்க வேணாம், எனக்கு எதுவுமே வேண்டாம், எனக்கு எம்பெருமானு எனக்கு என் கருணையில் அவர் இருக்கார், நீ எனக்கு சொல்வாக்க கொடுத்துருக்காரு, ஆனால் நீ வந்து சொல்வாக்கு மாற்றக்கூடாது, எனக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடு, தாராளமாக சாமி ப்ராமிஸ் பண்ணி தரேன் பண்ணிவிட்டு மலை மேலே நான் சொல்கிற ஒரு ஆசிரமத்துக்கு மாதம் மாதம் ஒரு நாள் இயன்ற அரிசி வாங்கி கொடு, தானமாக கொடு அப்படின்னு. சரி சாமின்னு திருமணம் ஆகிப்போச்சு. என்று வரை அந்த பொண்ணு செய்யலை.
செய்யல. அது தப்பாச்சே சுவாமி.
அதுதான் அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் இந்த மாதிரி நிறைய பேர், 1 2 கிடையாது, என்ன என் வாழ்க்கையில் நிறைய விஷயம் பேர் என்கிட்ட வர்றதெல்லாம் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல். ஏமாற்றம்.
இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, அட்லீஸ்ட் வந்துட்டு ஒரு எல்லா மாசமும் கொடுக்காம இருந்தா அட்லீஸ்ட் ஒரு 2 மாசமாவது ஒரு மாசமாவது கொடுத்துருக்கலாம்ல.
ஒரு மாதம் இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா மாதத்தில் ஒரு 1000 ரூபாய், நீ இப்போ 20,000 30,000 சம்பாதிக்கிறன்ற, நீ எனக்கு பணம் கொடுன்னு நான் கேட்டால் தான் தப்பு.
அப்போ தன் ஆசைக்காக மட்டும்தான் எல்லாமே பண்ணிக்கிறாங்க.
தான் தன் தேவைக்காக சுவாமி ஏமாற்றுவாங்க. அந்த மாதிரி சுவாமி ஏமாத்துறேன், என்ன ஏமாத்தலை. அண்ணாமலையார் நான் காளி நினச்சி சில விஷயங்கள் பண்ணி கொடுப்பேன். சிவனை நினச்சி நான் எதுவுமே கேட்க மாட்டேன். சிவன்கிட்ட கேட்கறது என்ன தெரியுமா? வர்றவங்களுக்கு முக்தி கொடு, மோட்சம் கொடு. என்னை நாடி வர பக்தர்களுக்கு, நம்பிக்கையோடு வரவங்களுக்கு முக்தி மோட்சத்தை கொடு. பவர்ஃபுல்லான ஸ்தலம் இப்போ சொல்கிறதுல வந்து காசி, ராமேஸ்வரம், திருவாரூர், கும்பகோணத்தில் எல்லா ஆலயங்களும் சுற்றலாம். ஆனால் திருவாரூரில் போயிட்டு வந்ததுனால அனைத்து ஆலயத்தோட தரிசனம் கிடச்சிரும்.
ம்.
அடுத்தது இது காளஹஸ்தி, திருவண்ணாமலை, அப்புறம் வந்து சிதம்பரம்.
ம்.
இந்த ஸ்தலங்களை தரிசனம் பண்ணிங்கனாலே உங்களுக்கு வாழ்க்கையில் எல்லா வெற்றியும் கொடுக்கக்கூடிய ஆற்றல் உண்டு, அவ்வளோ வலிமை உண்டு. இதை வந்து முடிஞ்ச அளவுக்கு அமாவாசை, சஷ்டி, கிருத்திகை இந்த மாதிரி நாளில் போய் பண்ணுங்க இல்லையா? இது கிருஷ்ணபக்ஷி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நாளில் போய் தரிசனம் பண்ணிங்கன்னா, கிருஷ்ணபக்ஷி நாளில் தரிசனம் பண்ணவங்களுக்கு சிவலோக பிராப்தி கண்டிப்பாக உண்டு.
Okay okay okay.
அதுவும் விரதம் இருந்து போகணும், சும்மாலாம் போயிட்டுலாம் வாங்கிட முடியாது.
ஆ ஆ. ம்.
சரியா? நான் ஏதோ இது மரம் வச்சுட்டேன், குரங்கு நோண்டி பார்த்தேன், நோண்டி பனை மரத்தை நோண்டி பார்த்த மாதிரி கதையாக இருக்கக்கூடாது. அதுக்கான வேலைகளை செய்யணும். அப்படித்தான் பலன் உண்டு. இன்றைக்கு மரம் வச்சு தண்ணி ஊற்றுறோமா, நாளைக்கு பெருசானா நமக்கும் இல்லை நம்ம அடுத்த சந்ததியருக்கு கிடைக்கும். அதனை போல் நம்ம அடுத்த சந்ததியருக்கு புண்ணியத்தை சேர்த்துட்டு வச்சு போகன்ற, அவ்வளோதான்.
ஓகே.
எதையுமே எனக்குன்னு எதிர்பார்த்து ஆசையோடு வாடாதேன்ற, இவ்வளோதான்.
ஆனா எனக்குன்னு எதுவுமே இருக்கவும் இருக்காதுல்ல இந்த உலகத்துல. நம்ம எல்லாமே விட்டுட்டு போறது தானே.
எல்லாமே விட்டுட்டு போகிறா கண்டிப்பாக. எதுவுமே எனக்கு
காசில எந்த கோயில் வந்துட்டு ரொம்பவே பவர்ஃபுல்லான ஒரு கோயில் சுவாமி?
பவர்ஃபுல்லான கோயில் 3 கோயில் முக்கியமானு சொல்லலாம்.
ம்.
இப்போது நம்முடைய மகாவிஷ்ணுவானவர் சிவலிங்கம் பிரதிஷ்டை பண்ணி பூஜை பண்ண ஒன்று இடம் இருக்குது.
ஓகே.
அது வந்து தன்வந்திரி இதானது மகா மிருத்யுஞ்சய மந்திரம்னு சொல்லுவாங்க.
ம்.
யார் போனாலும் முதல்ல வந்து காசி விஸ்வநாதரை பார்க்கக்கூடாது.
ஓகே.
மகாவிஷ்ணுவானவர் சிவலிங்கம் பிரதிஷ்டை பண்ண சிவலிங்கத்தை தரிசனம் பண்ணிடணும். அடுத்ததுக்கப்புறமா நேராக வந்தோமா காலபைரவர் தரிசனம் பண்ணணும். அவர்கிட்ட அனுமதி வாங்கிடணும். காலபைரவரை நான் முதல்ல காசிக்குள்ளே வந்திருக்கேன், எனக்கு உன்னோட தரிசனம் வேணும். உன் தரிசனம் கிடச்சதுக்கப்புறம் எனக்கு வந்து சுவாமி காசி விசாலாட்சியையும் உன்னுடைய தரிசனம் விஸ்வநாதரான உன்னுடைய பரிபூர்ண தரிசனம் விசுமுக்கணும். ஆக்சுவலி புராண காலத்து இருக்கிறது வந்து மசூதிக்குள்ளே இருக்குது. ராணி மீராபாயின்னு சொல்லிக்கிற ராணிபாயின்னு சொல்லி அவங்க கனவுல போய் சிவனே போய் சொல்லியிருக்காரு, எனக்கு இந்த இடத்துல சிவன் கோயில் கட்டுன்னு. அந்த ஆமாம், அவர்கள் தான் அகோரிகளோட சக்திகளை கொண்டு அகோரிகளோட யுத்தம் வார் பண்ணி திரும்பவும் அந்த இடத்துல சிவன் கோயில் கட்ட ஆரம்பிச்சிருவாங்க.
கட்டுங்க. சூப்பர்.
அப்படி உருவானதான் இப்போ இருக்க காசி. இந்த காசி விஸ்வநாதரை தரிசனம் பண்ணிட்டு அடுத்தது கங்கையில் போய் அந்த பக்கம் போயிட்டு உங்களுடைய முன்னோர்களுக்கு பித்திரு தர்ப்பணம் பண்ணிட்டு, அதுக்கு அடுத்தது கயா போயிட்டு கயாவில் உங்களோட சொந்த சுற்றுமுற்றத்தார் யாரெல்லாம் இறந்துருக்காங்க 21 தலைமுறைக்கு அப்படின்னு சொல்லி, நீங்கள் 21 தலைமுறை எனக்கு பேர் தெரியல அப்படின்னா அவங்களே சில பேர் சூட்சமாக சொல்லி சொல்லி இது பண்ணி விட்டுருவாங்க.
சொல்லி விட்ருவாங்க. ஓகே.
ஆமாம், சொல்லி அதில் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்தது நேராக கயால காசி கயா முதல்ல எங்கே கொடுங்கன்னா காசி கயா. ஏன்னா ராமபிரான் அப்படி தான் கொடுத்தார், ராமர் கொடுத்தது.
கயா. ஓகே.
அடுத்து வந்து நேராக ராமேஸ்வரத்தில் கொடுத்தீங்கன்னா நீங்கள் அதுக்கப்புறம் வாழ்நாள் அவங்களுக்கு பித்திரு தர்ப்பணம் கொடுக்க வேண்டியதே இல்லை. வருஷம் மாதம் மாதம் கொடுக்குறது, தர்ப்பணம் கொடுக்குறது இந்த மாதிரி சொல்கிறாங்க இல்லையா, திதி கொடுக்குறதுன்னு, இந்த எதுவுமே கொடுக்க வேண்டியதில்லை.
ஆமா, ஆமா.
அதோடு அவங்க மோட்சம் போயிடுவாங்க.
ம்.
மோட்சம் போனதுக்கப்புறம் நீங்கள் எதுக்கு கொடுக்குறது வேலை வாய்ப்பில் முடிஞ்சிருச்சு. இதுதான் அது. சில பேர் வந்து இல்லை சாமி இறந்ததை நான் எல்லாம் கொடுத்துட்டேன், கொடுத்தாலும் திரும்ப திரும்ப நான் இது எங்கள் ஐயர்களை சொல்கிறாங்கன்னா சில பேரோட எண்ணிக்கை அப்படி இருக்குது. ஆனால் வந்து உண்மையிலே வந்து நான் சில விஷயங்களை சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டால்
கெட்ட அவதூறு.
அவர்களுக்கு ஒரு விஷயங்களை தடைகளான விஷயங்களாக ஆகிடக்கூடாது இல்லையா? எல்லாரும் இந்த உலகத்தில் வாழணும், எல்லாம் ஒன்றை நம்பி ஒன்று தானே எதிர்பார்த்து வாழுறாங்க. அதனால் இது கொடுத்தாலும் முடிஞ்சு போச்சு. விருப்பம் உள்ளவங்க நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணிட்டோம் இல்லையா? அந்த நேரங்கள் சொல்வது பெருசானா அவங்க ஃபாலோ பண்ணிட்டோம். நாங்கள் வந்து அந்த நேரங்களுக்கும் மேலானவங்க சன்னியாசிகள்.
ஓகே.
சன்னியாசி பிரம்மத்தோடு நாங்கள் ஒன்றென்ன கலந்துருப்போம். அவங்க பிரம்மத்தில் வந்து தள்ளி நிற்பாங்க. தான்.
கோயில்களை பத்தி நிறைய விஷயங்களை பேசுனீங்க சுவாமி. அதே மாதிரி நிறைய விஷயங்கள்ல தெரியாத நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்தீங்க. எந்தெந்த இடத்துக்கு போனா நம்ம முக்தி பெறலாம், எந்தெந்த இடத்துக்கு போனா நம்மளுக்கு வந்துட்டு நம்ம பிரச்சனைக்கு எல்லாமே சொல்யூஷன் கிடைக்கும். அதே மாதிரி அகோரி வாழ்க்கைகளும் சரி, இதுல நடக்கிற பித்தலாட்டம் எல்லாத்தையும் பத்தியும் ரொம்ப நல்லா பேசுனீங்க சுவாமி இந்த எபிசோட்ல. மீண்டும் இன்னொரு எபிசோட்ல சந்திக்கலாம் சுவாமி. வணக்கம்.
நம சிவாய சிவாய நம.